கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
வணக்கம். கோவையில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் கோவை மாநகர் மாவட்டம் சார்பாக இந்தியாவில் உள்ள வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க வலியுறுத்தி மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் உக்கடம் வள்ளியம்மை பேக்கரி எதிரில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், சிறுமியர்கள் கலந்து கொண்டு பாசிச அரசை கண்டித்து கோஷத்தை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாநில துணைத் தலைவர் ஷபீர் அலி கூறியதாவது: தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களும் வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கோவை மாநகரத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதற்கு காரணம் பாபர் மசூதியை எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் இஸ்லாமியர் கையில் இருந்து பறித்த மறு கையோடு வாரணாசியில் உள்ள கியான் வாபி பள்ளியையும் கையகப்படுத்துவதை இலக்காக கொண்டுள்ளனர். இவர்களுக்கு இந்த பாஜக அரசு துணை நிற்கிறது என்பதால் எங்களுக்கு இந்திய அரசியல் சாசனம் வழங்கிய சட்டத்தை, வழிபாட்டு தலங்களை பாதுகாக்கும் சட்டத்தை வலியுறுத்தி நிறைவேற்றுங்கள் என இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள் மூலம் நடத்தி வருகின்றோம் என்று தெரிவித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட தலைவர் TA Abbas, மாவட்ட செயலாளர் ஹக்கீம், மாவட்ட துணை செயலாளர்கள் ஹசான், சல்மான், மாவட்ட பொருளாளர் நாசர், மாவட்ட நிர்வாகிகள் முஜீப் ரஹ்மான், காசிம், ஆஷிக் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிளை நிர்வாகிகள், ஆண்கள், பெண்கள் என 2500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலேயும் வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டங்களும் பேரணிகளும் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை மாநகரத்திலே இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. இதில் எங்களுடைய பள்ளிவாசல்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொன்றாக பறிக்கப்படும் நிலை இருக்கிறது. பாபர் மசூதி எங்களிடமிருந்து அநியாயமாக ஆதாரம் இல்லாமல் பறிக்கப்பட்டது. தற்பொழுது கியான்வாபி பள்ளிவாசல் குறிவைக்கப்படுகிறது. அடுத்து மதுராவில் இருக்கின்ற ஷாஹி ஈத்கா பள்ளிவாசல் குறிவைக்கப்படுகிறது. இப்படி 3000 பள்ளிவாசல்கள் இரையாக்கப்பட சங் பரிவாரத்தினர் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எதிராக எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்து பாஜக அரசு இதற்கு துணை நிற்கிறது. அதையும் நாங்கள் கண்டிக்கின்றோம். வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டம் 1991 வழங்குகின்ற அந்த சட்டத்தின்படி ஒவ்வொரு நீதிமன்றமும் நடக்க வேண்டுமே தவிர இந்த பாசிச சிந்தனை கொண்டவர்களுக்கு துணை நிற்கக்கூடாது என்பதை நாங்கள் வலியுறுத்தி எங்களுடைய கண்டனமாக பதிவு செய்து கொள்கிறோம். சபீர் அலி, மேலாண்மை குழு உறுப்பினர்.